அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காலகட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து அதனுடைய பணியை சரியாக செய்யாததனாலும் இங்கு வெற்றிடம் காலியாக இருப்பதனாலும் தமிழக வெற்றி கழகம் என்று ஒன்று உருவாகிறது. அதற்கு முன்பாக கலைஞர், கருணாநிதி இவர்கள் இருந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் வந்து 8% ஓட்டு வாங்கினார். அதுதான் தில், அதுதான் திறமை. ஆனால் நாம் தமிழர் கட்சி கலைஞர், ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் 1%, 1.5%. அவருடைய மறைவுக்கு பிறகுதான் இப்போ தான் சமீபத்தில் 8% ஓட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக 1, 2, 3, 4ன்னு வர்றாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் மக்கள் பிரதிநிதிகளை பெறவில்லை. ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோ, ஒரு வார்டு உறுப்பினரோ, ஒன்றிய கவுன்சிலரோ, மாநகராட்சியிலையோ நகராட்சியிலையோ பேரூராட்சியிலையோ எதுலையுமே கிடையாது. சட்டமன்ற உறுப்பினர்களும் யாரும் ஆக முடியல. அதற்கான காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் பணம் ஒன்றே மூலதனமாக செயல்படுகிறார் என்று தஞ்சாவூர் மத்திய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ஜாபர் அவர்கள் திருச்சியிலே பேட்டி கொடுக்கிறார். அருகில் யார் உட்கார்ந்திருக்கிறார்? ஒருங்கிணைந்த மாவட்ட செயலராக பிரபு அவர்கள் இருந்த காலகட்டத்திலிருந்து நான் பார்த்திருக்கேன். அவரும் அருகில் இருக்கிறார். திரு பிரபு அவர்கள் பேட்டி கொடுக்கிற பொழுது சீமானை கடிந்து பேசவில்லை, அதிர்ந்து பேசவில்லை, சீமான் செய்யக்கூடிய தவறுகளை பெரிய அளவுக்கு சுட்டி காட்டவில்லை. அவருடைய இழப்பு, பொருளாதார இழப்பு, அவருடைய உழைப்பை மட்டுமே பேசி நயமாக ஒதுங்கி கொண்டார். ஜாபர் என்கிறவர் பேட்டி கொடுக்கிற பொழுது, நாங்கள் வசூல் பண்ணி கொடுக்குற காசுல நீ பொம்பளை சோக்கு பண்ணதில் விஜயலட்சுமிக்கு மாதம் 50,000 ரூபாய் நீ கொடுத்துருக்கியே, நீ யோக்கியமான அரசியல்வாதியா? கர்ம வீரர் காமராஜரை போல யோக்கியமான அரசியல்வாதியா? கக்கனை போல யோக்கியமான அரசியல்வாதியா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போல யோக்கியமான அரசியல்வாதியா என்று ஒப்பிட்டு பேசுகிறார். அவர்களோடு ஒப்பிட்டு பேசுகிற அளவுக்கு சீமான் இணையானவரா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏனென்று கேட்டால் சீமானை பொறுத்தவரையிலும் முழுக்க முழுக்க முஸ்லிம் இஸ்லாமியர்களுக்காக கட்சி நடத்துவது போல பேசுவார். ஆனால் இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வங்கி என்பது 1% கூட நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்காது. நம்ம ஆரம்பத்திலேருந்தே சொல்கிறோம், மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ, அப்படியே ஜிம் அப்படியே அது மாதிரி இருக்கும் அப்படிம்பார். ஏன் ஆட்டுக்கறி தின்னாலோ அல்லது கோழிக்கறி தின்னாலோ நாட்டுக்கறி கோழி தின்னாலோ அப்படியே ஜிம் பாடி வந்து செட் ஆகாதா? பன்னிக்கறி தின்னு ஜிம்முக்கு போன்னு சொல்ல மாட்டார். ஏன்னா பன்றிக்கறி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. அப்போ முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்தார். ஹிமாயின் என்ற ஒருவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இஸ்லாமியர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். இஸ்லாமியர்கள் ஒரு 2% ஓட்டு, குறைஞ்சபட்சம் 1% ஓட்டு போட்டிருந்தா கூட உண்மையாகவே அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசுவது சரி என்றும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அரசியல் செய்வது சரி என்றும் நம்மால் சொல்ல முடியும். அதே வேளையில தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பது போல நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அடுத்தவங்க காலை பிடிச்சி இழுத்து விட்டு இழுத்து விட்டு ஒவ்வொருத்தரையாக காலி பண்ணி தான் அந்த பதவியில் உட்காரணுங்கிற ஆசையில், பேராசையில், இல்லை சுயநலத்தில் பல்வேறு வேலைகளை ரெக்கார்டு செய்து வீடியோ செய்து அதுபோல் ஆதாரங்களை வைத்து ஒவ்வொருத்தரையாக காலி செய்து கொண்டிருந்தார்கள். இதுதான் உண்மை. இங்கே திருச்சி மாவட்டத்தில் மாவட்ட அளவில் பொறுப்பில் இருந்த துரைமுருகன் இன்னைக்கு மாநில கொள்கை பரப்பு செயலராக இருக்கிறார். அவருக்கும் பிரபுக்கும் எப்படி முட்டல் மோதல் வந்தது என்பது எனக்கு தெரியும். ஒரு முறை பாலக்கரை பகுதியில் ஒரு இரவு கலந்தாய்வு கூட்டத்தில் பிரபுவோட ஆதரவாளர் 2-3 பேர், துரைமுருகனோட ஆதரவாளர்கள் என்று முட்டி மோதி கொண்டு கத்தி எடுத்து குத்தி கொள்ளுகிற அளவுக்கு சண்டைக்கெல்லாம் போயிட்டாங்க. நாங்கள் மேதகவே தலைவர் பிரபாகரனை நேசித்து அரசியலுக்குள்ளே வந்தோம், இப்படி மோசமாக அடிச்சுக்கிறாங்களேன்ட்டு அன்னைக்கே எனக்கெல்லாம் மன வருத்தமாகி போச்சு. நான் வந்து TRICHY யில் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலராக இருந்தேன். அதன் பிறகு பிரபு அவர்கள் என்கிட்ட கூப்பிட்டு, நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக இருக்கீங்க, கட்சியில் பல சிக்கல்கள் இருக்குது, ஏன்னா உங்களுக்கும் கட்சிக்கும் சரியாக வராது, நீங்கள் ஒதுங்கிங்கன்னாரு. அவர் வந்து என்ன நினச்சி சொன்னாருங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனால் நான் ஒதுங்கியதுனால எனக்கு சிக்கல் இல்லை. இன்றைக்கி நான் 10 வருஷமாக கட்சியில் நான் சொந்த பணத்தை எடுத்து போட்டு செலவு பண்ணி இன்றைக்கி நானும் வந்து பிரபு மாதிரி அனாதையாக இருந்திருக்கணும். ஏன்னா அனாதையானா அரசியலில் அனாதையாக இருந்திருக்கணும். இன்றைக்கி பிரபுக்கு என்ன இருக்குது அரசியலில்? அவரை மீண்டும் வந்து நாம் தமிழர் கட்சி seeman வந்து கட்சியில் சேர்த்துக்க போகிறாரா? இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு ஆதிக்கப்படுத்தி கொண்டு இருக்கிற சாதி எந்த சாதி தெரியுமா? முஸ்லீம் கிடையாது, கிறிஸ்டின் கிடையாது, நாடார் கிடையாது. பெரம்பலூர்லேருந்து அரியலூர்லேருந்து விழுப்புரத்துலேருந்து விக்கிரவாண்டி பகுதியிலேருந்து கடலூர்லேருந்து பல்வேறு மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சியை ஆக்கிரமிப்பு செய்து நிர்வாகம் செய்து கொண்டிருப்பது வன்னியர் தான். அந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் வன்னியர் வந்து ஒரு 30,000 ஓட்டாவது போட்டிருக்கணுமா இல்லையா? நாம் தமிழர் கட்சியை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிற அந்த வன்னியர்கள் ஒரு 30,000 ஓட்டாவது போட்டிருக்கணும், போடலை. காரணம் என்னன்னா, இவர் வந்து சாதியை ஒழிப்போம் என்று பேசுவார், சாதி பார்த்து வேட்பாளரை நிறுத்துவார். இரண்டு விதமான நாடக அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். எப்படி மது ஒழிப்பு நாடகம் என்று சொல்லி திமுக கூப்பிடுறது, அதிமுக கூப்பிடுறது திருமாவளவன் செய்கிறாரோ அதே போல சீமானும் அரசியல் நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். அதுபோல கன்னியாகுமரி பகுதியில் வந்து கல்குவாரி எதிர்த்து மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்துவார். அடுத்த முறை போராட்டம் ஆர்ப்பாட்டத்திற்கு செல்ல மாட்டார். ஏன்னு சொன்னால் அங்கிருந்து ஒரு தொகை வந்துவிடும். இன்னும் யார் சொல்றது? ஜாபர் என்கிற தஞ்சாவூர் மத்திய மாவட்ட செயலாளர் சொல்றார். சரி, ஜாபர் இந்த மத்திய மாவட்ட செயலாளர் எப்படிங்க அப்படின்னு சொல்லி அவரை பற்றி நம்ம கேள்விப்பட்டோம்னா, ஜாபர் மாவட்ட செயலாளராக பதவி வாங்கிய ஒரு வாரத்திற்குள்ள ஒரு வாரம் அல்லது 15 நாளுக்குள்ள வெளிநாடு போயிடுறார். ஜாபர் வந்து எந்த விதமான கட்சி பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், பொதுநல நோக்கம் என்று எதையுமே செய்ததில்லை. ஆனால் அவர் வந்து வெளிநாட்டு பணத்தை வச்சு சீமானுக்கு ஏதாவது தொகை கொடுத்துருக்கலாம். பணம் கொடுத்த ஆதங்கத்தில் வெறியில நான் கொடுத்த பணத்தில் பொம்பளை சோக்கில் நீ விஜயலட்சுமிக்கு பணம் கொடுக்குறியா அப்படின்னு ஆதங்கத்தில் பிரபு பக்கத்தில் வச்சுக்கிட்டு பேட்டி கொடுக்குறார். பிரபு அதுக்கு எந்த விதமான ரியாக்ஷனும் தெரிவிக்கலை. உண்மையாகவே ஜாபர் இந்த நாம் தமிழர் கட்சிக்காக உழைத்திருக்கிறாரா, பிரபு உழைத்திருக்கிறாரா அப்படின்னா பிரபுனுடைய உழைப்பு வந்து என் கண் முன்னே தெரியும். ரயில் மறியல் போராட்டத்திலிருந்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் என்ற அத்தனை போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள்லையும் பெரிய அளவுக்கு பொதுக்கூட்டங்கள் நடத்தியதுலேருந்து பெரிய அளவுக்கு பண்ணியிருக்கார். நான் வந்து TRICHY யில் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலராக இருக்கிற பொழுது பொதுக்கூட்டம் நடத்தணும்னா அவங்களுடைய தரப்பு மேடை போடுறதுலேருந்து எல்லா ஒத்துழைப்பு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருந்து எல்லாமே பண்ணாங்க.
ஆனாலும் கூட இந்த பிரபு TRICHY ஒருங்கிணைந்த மாவட்ட செயலராக இருந்த பிரபு அவர்களுக்கு இணையாக ஜாபர் உழைத்திருக்கிறாரான கிடையாது. பிரபு ஜாபர் அவர்களுடைய உழைப்பு மிக குறைவானது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்தில் கந்தசாமின்னு ஒருத்தர் இருந்தார், மண்டல செயலாளராக மாவட்ட செயலாளராகவும் இருந்தார், பதவியில் இருந்தார், வேட்பாளராக இருந்தார். அவர் இன்னைக்கு பாஜக கட்சியில் இருக்கார். விஜயதரணிக்கு கட்சியில் என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க? காங்கிரஸ்லேருந்து போன அரசியல் அனாதையாக இருக்கிறார். அதே போலதான் கந்தசாமிக்கும் எந்த விதமான பதவிகளையும் கொடுக்காமல் ஓரங்கட்டி வைத்திருக்கிறார்கள். அவர் இன்னும் 10 பேர்த்த இவர் போய் அரசியல் அனாதையானது மட்டும் இல்லாமல் இன்னும் 10 பேர்த்த அரசியல் அனாதையாக இருக்கிறார். இவர் பேசாமல் நாம் தமிழர் கட்சியில் இருந்திருக்கலாம், பேசாமல் வேற கட்சியில் அதிமுகவுக்கு போயிருந்தா கூட நாளைக்கு சீட்டு போக்குவரத்துன்னு ஏதோ ஒன்று கிடைச்சிருக்கும். பாஜகவில் போய் அரசியல் வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டார் என்று தஞ்சாவூர் பகுதியிலிருந்து நமக்கு கொடுத்திருக்கிற தகவல். ஜாபர் பேட்டி கொடுக்கும்போது பொம்பளை சோக்கு கேட்குதா? மேலும் காமராஜர், கக்கன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்றவர்கள் தூய அரசியலை சீமான் செய்யவில்லை என்று கடுமையாக விமர்சனம் செய்கிறார். உண்மையாகவே சீமானுக்கு பொம்பளை சோக்கு அப்படிங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அவர் விஜயலட்சுமியிலேருந்து ஈழத்தில் ஒரு பெண்களிலிருந்து இன்னும் பல்வேறு பெண்கள் விஷயங்கள் வந்து இருக்குது. அது அந்தரங்க விஷயங்களை நாம் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது ஊருக்குள்ளக்கு அம்பலப்பட்டு விட்டது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து கல்யாண சுந்தரம், திலீபன், ராஜீவ்காந்தி, கந்தசாமி, பிரபாகரன், தஞ்சாவூர், இன்னும் இருக்கக்கூடிய வெற்றிக்குமரன் எல்லாத்தையுமே கட்சியை விட்டு நீக்கிறார். காரணம் என்னன்னா, தன்னுடைய இரண்டாவது இடத்திற்கு யாரும் வந்துவிடக்கூடாது, அடுத்த பொதுச் செயலாளர்னு யாரும் வந்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் மிக தெளிவாக இருக்கார். அதே போல முக்குளத்தூர்ல முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். இன்னைக்கு முக்குளத்தூர்ல மாநில ஒருங்கிணைப்பாளர் அந்த கட்சியில இருக்கிறவங்க யாராவது நிரந்தரமா இருக்க முடியுதா? முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மாநில ஒருங்கிணைப்பாளராக யாராவது இருக்க முடியுதா? திலீபன் ஒருத்தர் இருந்தார், அவர் அதிமுகவுக்கு போயிட்டார். இப்போ இருக்கக்கூடியவர்களுக்கு யாருக்காவது முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கோ, முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கோ, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கோ, கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கோ, வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கோ முக்கியமான பொறுப்புகளை சீமான் வழங்க மாட்டார். அது நாடார் கட்சியாக இருக்கணும், கிறிஸ்டின் நாடாராக இருக்கணும், முஸ்லீம் காண்டி கட்சி நடத்தி வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்கணும், ஹிமாயன் அதுக்கு உதவியாக இருப்பார். அப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியிலே பெண்களுக்கான பாதுகாப்பு ஓரளவு இருந்தது. ஆனால் பொம்பளை சூக்கு, இடும்பாவனம் கார்த்திக்கு, துரைமுருகன் போன்ற பல்வேறு விஷயங்கள் நாம் தமிழர் கட்சி இன்னும் வீழ்ச்சி நிலைக்கு கொண்டு போகிறது. இந்த ஜாபர் வந்து சரியா செயல்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தஞ்சாவூர் பகுதியிலிருந்தும் இன்னும் அரியலூர், பெரம்பலூர் போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து ஜாபர் பேசுறதுக்கு என்னங்க தகுதி இருக்கு, சீமானை பத்தி என்னங்க பேசுறதுக்கு தகுதி இருக்கு? வேணா உங்க சேனல்ல கூப்பிட்டு அவர்கிட்ட நேருக்கு நேராக நீங்க பல்வேறு கேள்விகளை கேளுங்க, அவர் உழைச்சதுக்கான ஆதாரம் புகைப்படங்களை வெளியிட சொல்லுங்க அப்படின்னு கடுமையாக சொல்றார். ஜாபர் அவர்களிடத்துல பேட்டி எடுக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் அந்த வாய்ப்பை அவரும் பயன்படுத்திக்கணும். நாமளும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஜாபர் எந்த அளவுக்கு உழைச்சிருக்கார் உழைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அவர்கிட்டே பேட்டி எடுத்து நம்ம வெளியிட தயாராக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து காது மூக்கு கண்ணுன்னு வச்சு பொட்டு வச்சு ஜாபரை பற்றி தவறாக வரக்கூடிய செய்திகளை நம்ம வெளியிட விரும்பலை. நேரடியாக நம்மள்கிட்ட வரட்டும், பேட்டி கொடுக்கட்டும், அவர்கிட்ட நேரில் போய் பேட்டி கூட எடுத்து நம்ம செய்தியை வெளியிட தயாராக இருக்கும். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் இந்த அரசு நாம் தமிழர் கட்சியை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சியில் நான் ஒரு 150 பேர்த்த சேர்த்து விட்டாங்க. அந்த 150 பேரும் கட்சியில் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெங்கராஜ் சேர்த்து விட்டாலும் யாரும் இருக்கக்கூடாது, நமக்கு நாளைக்கு போர் கொடி தூக்கிடுவாங்க. புகழேந்தின்னு ஒருத்தர் இருந்தார், அவரையும் காணோம். அவர் மன்னிச்சநல்லூர் ஒன்றிய செயலாளராக இருந்தார்.
சமயபுரம் பாபுங்கிறவர் நகர செயலராக இருந்தார், ஒன்றிய செயலராக இருந்தார். பிரகாஷ்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ ஒரு மாவட்டத்துக்குள்ள ஒரு ஒன்றியத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கே இப்படி ஒரு நிலைமைனா இது போல தான் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடியது. இதில் ஜாபர் என்ன சொல்றாருன்னா, யார் யாரெல்லாம் நீக்கம் செய்யப்பட்டவர்களோ அந்த நீக்கப்பட்டதற்கான வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறார். சீமான் அப்படி வெள்ளை அறிக்கை கொடுக்குறாரா? டே இருந்தா இருடா, போனா போடா, சூனா போனான்னு கண்டபடி மோத்தவங்க அம்மான்னு பேசக்கூடியவர்கிட்ட போய் நீங்கள் போய் உங்களுடைய கோரிக்கையெல்லாம் சொன்னால் எப்படி ஏற்றுக்குவார்? சீமான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் மக்கள் பிரதிநிதிகளை உருவாக்கி, அதிகாரம் படைத்த பதவிகளை உருவாக்கி, தமிழ்நாட்டினுடைய வனங்களை எல்லாம் வளங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும் தமிழ்நாட்டு மக்களை காக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் அரசியல் செய்கிறாரா? கன்னியாகுமரியில் வந்து கல்குவாரியில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவார், அடுத்த கட்டமே பணம் வாங்கிடுவார். ஸ்டெர்லைட்டில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவார், 100வது நாள் போராட்டத்தில் அவர் கலந்துக்க மாட்டார், துப்பாக்கி சூடு நடக்க போகுதுன்னு இவருக்கு தெரியும், பணம் வாங்கிடுவார். ராஜீவ்காந்தி படுகொலையில் எப்படி வந்து ப. சிதம்பரம் போன்றவர்களாம் முக்கிய அரசியல்வாதிகள்லாம் அங்கே போகாமல் ராஜீவ்காந்தி படுகொலை நடந்தப்பட்டதோ அதே போல் ஸ்டெர்லைட்டில் 100வது நாளில் சீமான் ஏன் கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஜாபர் சொல்றதுல பெரும்பாலான உண்மைகள் இருக்கிறது. ஆனால் ஜாபர் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவுக்கு உழைத்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதே நேரத்தில் ஹிமாயன், துரைமுருகன் போன்றவர்கள் இந்த கட்சியை கிட்டத்தட்ட அழித்து விட்டார்கள். 8% ஓட்டு கிடைச்சிருக்குன்னு நாம் தமிழர் கட்சியில சார்ந்தவர்கள் நீங்கள் பெருமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு மக்கள் பிரதிநிதி கூட உங்களுக்கு இல்லை என்கிற பொழுதுதான் மிகவும் வேதனையா இருக்கு. அந்த கட்சியில நான் ஒன்றிய செயலராக இருந்தேங்கிற அடிப்படையில் நான் சொல்றேன். ஆகையினால நாம் தமிழர் கட்சி இனி வரும் காலகட்டங்களையாவது நடுநிலை அரசியலை செய்யுமானா அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. சீமானை பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கார். அவருடைய மகனை வந்து இந்த கட்சியில் அடுத்த வாரிசாக கொண்டு வரணும், அவருடைய மனைவியை கொண்டு வரணும் அப்படிங்கிற இடத்துல தான் காளியம்மாளை வந்து பிசுறு மசுறுன்னு பேசுறாரு, நத்தம் சிவசங்கரனை பேசுறாரு. 2 வருடத்திற்கு முன்பாக பேசியதை செல்லில் ரெக்கார்டு பண்ணி அதை பத்திரமா துரைமுருகன் வச்சிருக்காரு. அதை காவல்துறை மூலியமா செல்லில் வாங்கி பாஸ்வேர்டு எப்படி வாங்கினாங்க, மிரட்டி வாங்கினாங்களா, அடிச்சு வாங்கினாங்களா, உதச்சி வாங்கினாங்களா, பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அதெல்லாம் பார்ப்பட்ட ஒரு விஷயம். அந்தரங்க விஷயத்துக்குள்ள நம்ம ரொம்ப போகல. ஆனால் ஒரு அரசியல் ஒரு கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒரு தலைவர் பேசுவதை 2 ஆண்டு காலமாக பதிவு செய்து வச்சிருக்காரு அப்படின்னா துரைமுருகன் எந்த அளவுக்கு இந்த கட்சியை வீழ்த்திய நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கணும். இந்த நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க வன்னியருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. முக்குளத்தூருக்கோ முத்திரையருக்கோ கவுண்டருக்கோ மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய அளவுக்கு நாம் தமிழர் கட்சிகளே முன்னுரிமை கிடையாது. இப்போ மதிவாணனுக்கு ஓரளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவர் நாளைக்கு வளர்ந்து வர்றது மாதிரி இருந்துச்சுன்னா அவரையும் கழட்டி விட்டுருவாங்க. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் நடுநிலை அரசியலை செய்வாரா என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.